வணக்கம். Nerupputhamizhan. Kashmir இல் நடந்த தீவிரவாத தாக்குதல், 28 அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சுற்றி பார்க்க போனதனுடைய விளைவா, அவர்கள் செய்த பாவமா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன? நாமளும் மற்றவர்களைப் போல ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு பதிவு செய்துட்டு கடந்து சென்று விட முடியாது. இது இந்தியாவினுடைய இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய மிகப்பெரிய அவர்களுடைய கவனக்குறைவு. ஒவ்வொரு முறையும் இராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. மும்பைக்குள்ள வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து அசம்பாவிதம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்திய இராணுவம் என்ன செய்து கொண்டு இருக்கு? இந்த இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே போகலாம். Kashmir இல் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் சுற்றுலாத்தலம் மிக்க ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி. இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் சுற்றுலா பயணிகளினுடைய வரவை வைத்து தான் அவங்களுடைய வாழ்வாதாரம், வயிற்று பசி இருக்குது. ஆனால் இந்த காலகட்டங்களில் தீவிரவாதிகளுடைய இந்த தாக்குதலை உண்மையில் கவனத்தில் எடுக்காதது இந்தியாவினுடைய மிகப்பெரிய தவறு தான்.